அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் இந்த விஷயத்தை பற்றி பேசியே ஆகணும். இன்றைக்கி எபிசோடில் சூப்பராக நடந்துச்சு அப்படிங்கிறது தான். இந்த விஷயத்தை பற்றி பேசியே ஆகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த வீடியோ, சரிங்களா? சூப்பராக இருந்துச்சு, அது நம்ம லாஸ்ட் வீடியோவில் சொன்னோம். ஆனால் இந்த வி இதில் வந்துட்டு நம்ம சகல பாய்ஸ்லாம் வந்து எந்த மாதிரி களத்தில் ரவுண்டு கட்டி இறங்கியிருக்காங்க, சகலைகள்லாம் வந்து எந்த அளவுக்கு சூப்பராக வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அவங்கள பற்றி நிறைய பேசுகிறதுக்கு இருக்குது, நம்ம அடுத்தடுத்து பேசலாம். இந்த வீடியோவில் முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சகலைகள்லாம் எப்படி ஒன்று சேர்ந்தாங்க, எப்படி இந்த பசுபதியை வந்து நடுவில் சுற்றி வந்து நின்னாங்க அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். சூப்பரான எபிசோடுங்க. நிறைய நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம், இந்த இது வருமா அது வருமா, நம்ம எதிர்பார்த்தது வருமா ம் அப்படின்ட்டு. நேற்று ப்ரொமோவும் செம்மையாக கொடுத்துருந்தாங்க, அதில் கூட நமக்கு இந்த இன்ட்டு கொடுக்கல. இப்போ இன்னைக்கு இப்போ சீரியலில் வந்து தான் வந்து செம்மையாக வந்து கொடுத்தாங்க. இந்த பக்கம் வந்து குமரன் தான் ஃபஸ்ட்டு பார்க்குறாரு. குமரன் பார்த்துட்டு பயங்கரமாக வந்து கோவப்பட்டு பசுபதி கூட வந்து பயங்கரமாக அடித்து மல்லு கட்டுறாரு. மல்லு கட்டிகிட்டு இருக்கும்போது அதுதான் கன்னத்தில் காயம். அவர் பசுபதி வந்து கன்னத்தில் தான் அடிக்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து பயங்கர கோவத்தில் காரில் வந்து அந்த ஒயிட் கலர் காரில் வந்து இறங்குறாரு நம்மளோட விஜய். அதுக்கப்புறமா வந்து மாஸ்க் இல்லாமல் தான் வந்து இறங்குறாரு. அதுக்கப்புறமா வந்து பசுபதி விஜயை பார்த்துட்டு அந்த பக்கம் ஓடவும் பார்த்தீங்க அப்படின்னா நிவின் வந்துட்டாருங்க பைக்கில். செம்ம அப்டேட்டு, பார்க்கும் போது அவ்வளோ அழகாக இருந்தது, சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பயங்கரமாக வந்து ஹீரோக்கள் மூணு பேருமே வந்து ஒரே ஒரு வில்லனை வந்து இது பண்ணுறதுக்காக வந்து இறங்கியிருக்காங்க. அவ்வளோ ஒரு அழகான எபிசோடு நாளைக்கு நடக்கும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். நிச்சயமாக வந்து அவ்வளோ அழகாக இருக்குங்க. மூணு பேருமே வந்து வளைச்சு நடுவில் நின்றுட்டு பசுபதிக்கு ஒரு பயத்தை காட்டிட்டாங்க அப்படிங்கிறது தான். அந்த அளவுக்கு சம்பவத்தை பண்ணி விட்டாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ செம ஹாப்பி, அவ்வளோ ஒரு அழகான ஒரு எபிசோடு. நம்ம இதை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம், எப்போ போடுவீங்க எப்போ போடுவீங்க. ம் வெண்ணிலா வந்து கீழே விழுந்த உடனே வந்து பசுபதி மாட்டிடணும், விஜய் வந்து தப்பிச்சிடணும் அப்படின்னு தான் எல்லாருமே நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் விஜய் தலைமறைவாக்கிடுவாங்க அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்க்கல. அதனால வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி நமக்கு இருந்தது. இப்போ வந்து பசுபதியை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. பசுபதியை கண்டுபிடிச்சோடனே வந்து மூணு பேருமே போலீஸுக்கிட்ட போகாமல் இவங்களே வந்து பசுபதியை வந்து சம்பவத்தை பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்க, பசுபதி உண்மையை சொல்கிறாரா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஆமாண்டா நான் தான் தள்ளி விட்டேன், நான் தான் கொல்ல பார்த்தேன் அப்படிங்கிறத வந்து அவர் வந்து சொல்லணும். எப்படி சொல்லணும், அதை வந்து எப்படி ரெக்கார்ட் பண்ணி போலீஸ்கிட்ட காட்டுறாங்களா இல்லை அவங்களே நேரடியாக கூப்பிட்டு போய் நான் உண்மையை சொல்லிடுறேன் உண்மையை சொல்லிடுறேன் வெண்ணிலாவை தள்ளி விட்டது நான் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து பசுபதி சொல்லுவாரா என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. ஆனால் எப்படியோ ஏதோ ஒன்றோ கண்டிப்பாக வந்து சொல்ல வச்சிருவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நிச்சயமாக வந்து பசுபதியை வந்து உண்மையை சொல்ல வைக்கிறதுக்கு தான் இவங்க மூணு பேர் பயங்கரமாக பிளானை போட்டிருக்காங்க. சொட்ட சொட்ட வேர்க்க வேர்க்க நடு ரோட்டில் நின்று மழு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்ப்போம் சரிங்களா? சூப்பருங்க, பயங்கரமாக இருக்குது. எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. ஏன்னா நம்மளோட மகாநதி அவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்த வீடியோவில் வந்துட்டு நம்ம இன்னொரு செம்ம செம்ம விஷயம் இருக்குங்க. அதான் அடுத்த வீடியோவில் நான் வந்து போடுறேன். அதை தான் அப்லோட் பண்ணியிருப்பேன். இப்போ இதை சகலைகளை பற்றி பேசணும், பசுபதியை பற்றி பேசணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ போட்டேன். அதுக்கப்புறமா வந்து அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன், அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் சரிங்களா? நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள் மக்களே. நம்ம மகாநதி சம்மந்தமாக வந்து நிறைய வீடியோஸ் நம்ம போட்டுட்ருக்கோம், அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் சரிங்களா? சூப்பருங்க, எல்லாமே செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது சரிங்களா? செம்ம.